இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் அரசு சார்பில் படத்திற்கு முதல்வர், அமைச்சர்கள் மரியாதை. நலத்திட்ட உதவிகள் வழங்கி திமுகவினர் கொண்டாட்டம். கல்லூரி மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சி வகுப்புகள் புதுச்சேரி காவல்துறை ஏற்பாடு. வீட்டை அபகரித்து கொண்டு துரத்தி விடப்பட்ட முதியவர் மருமகளிடம் இருந்து வீட்டை மீட்டு தரக்கோரி டிஜிபியிடம் மனு. முத்தமிழறிஞர் கலைஞரின் 102வது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் திருவுருவப் படத்திற்கு முதல்வர் ரங்கசாமி தலைமையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் மற்றும் செம்மொழி நாள் விழா இன்று புதுச்சேரி மாநில திமுக சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினத்தில் நிறுவப்பட்டுள்ள கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மாலை அணிவித்தும் அவரது படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். மேலும் திமுக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் AFT திடலில் ஒன்றிணைந்து இரு வண்ண கொடியேந்தி அங்கிருந்து ஊர்வலமாக சென்று அண்ணா சிலை அருகில் மாநில கழகம் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கலைஞர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலை மேரி கட்டிட வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், பாஸ்கர், அவைத்தலைவர் SP Sivakumar மற்றும் திமுக நிர்வாகிகள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதேபோல புதுச்சேரியில் உள்ள 23 தொகுதிகளிலும் அந்தந்த தொகுதி கழகங்கள் சார்பில் கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் மற்றும் செம்மொழி நாள் விழாவை ஒட்டி புதுச்சேரி மாநில கழகம் சார்பில் இந்த மாதம் முழுவதும் மருத்துவ முகாம்கள், குருதி கொடை வழங்குதல், ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், பொதுக்கூட்டம் நடத்தி கலைஞரின் சாதனைகளை விளக்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளில் நிலையான சுற்றுச்சூழலின் மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான உலகளாவிய விழிப்புணர்வையும் நடவடிக்கையையும் ஊக்குவிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதியை உலக சுற்றுச்சூழல் தினமாக அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தை உலகளவில் பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற கருப்பொருளுடன் கொண்டாட வலியுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி அரசின் மாசு கட்டுப்பாடு குழு சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கம்பன் கலையரங்கத்தில் இருந்து தொடங்கிய பேரணியை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கும் பொருட்டு 100க்கும் மேற்பட்ட NSS மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை வைத்து ஏந்தி கொண்டு கடற்கரை சாலை வரை சென்றதுடன் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரியில் தனது மருமகளிடமிருந்து வீட்டு சாவியை மீட்டுத் தரக்கோரி 77 வயது முதியவர் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் அம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவருக்கு பச்சை வாழியம்மன் கோவில் அருகே சொந்த வீடு உள்ளது. இவருடைய மனைவி புவனாவதி காலமான நிலையில் 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவரது இளைய மகன் ஆனந்த வேலுவுடன் கடந்த சில காலமாக குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குடும்ப பிரச்சினை காரணமாக ஆனந்தவேலின் மனைவி ஆறுமுகத்தை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டதாகவும் பின்னர் ஆறுமுகம் தனது மூத்த மகன் வீட்டில் தங்கி வருவதாகவும் தெரிகிறது. இதைத் தொடர்ந்து தனது சொந்த வீட்டை இளைய மகன் அபகரித்து விட்டதாக ஆறுமுகம் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து மருமகள் கனிமொழி வீட்டின் சாவியை ஆறுமுகத்திடம் ஒப்படைப்பதாக காவல் நிலையத்தில் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்த நிலையில் இன்று வரை சாவியை வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது மருமகளிடம் இருந்து வீட்டு சாவியை மீட்டு தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி ஆறுமுகம் டிஜிபி அலுவலகத்தில் மனு வழங்கினார். புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு மிஷன் வீரமங்கை திட்டத்தின் கீழ் தற்காப்பு கலை பயிற்சி புதுச்சேரி காவல்துறையால் பயிற்றுவிக்கப்படுகிறது. புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் புதுச்சேரி காவல்துறை சார்பாக தற்காப்பு கலை கற்றுவித்தல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மூலக்குளத்தில் உள்ள தனியார் அறிவியல் மற்றும் கலை கல்லூரி மாணவிகளுக்கு மிஷன் வீரமங்கை திட்டத்தின் கீழ் பேருந்தில் பயணிக்கும் போதோ அல்லது தனியாக நடந்து செல்லும் பொழுது தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக மாணவிகளுக்கு இந்த பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி மூலம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எனவும் நொடி பொழுதில் தங்களை பாதுகாத்துக் கொள்ள இந்த பயிற்சி அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் எனவும் காவல் கண்காணிப்பாளர் அனிதா ராய் மாணவிகளிடம் தெரிவித்தார். இந்த பயிற்சியானது புதுச்சேரி காவல்துறை மூலம் 14 நாட்கள் கற்றுக் கொடுக்கப்படும். இந்த பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.
கொம்பாக்கம் புனித ஜெயராக்கினி அன்னை ஆலய ஆண்டு திருவிழாவில் புனித ஜெயராக்கினி மாதா உருவம் பதித்த சொரூபம் தாங்கிய தேர்பவனி நடைபெற்றது. வில்லியனூர் பங்கு ஒதியம்பட்டு கொம்பாக்கம் புனித ஜெயராக்கினி அன்னை ஆலய ஆண்டு திருவிழாவின் சிறப்பு திருப்பலி 1ஆம் தேதி காலை 8 மணி அளவில் நடைபெற்றது. இந்த திருப்பலியை அருள் தந்தை ஜெயபாலன் நிறைவேற்றினார். திருவிழாவிற்கு பங்கு தந்தை ஆல்பர்ட் அடிகளார் தலைமை தாங்கினார். மாலை நடைபெற்ற பெரிய தேர்பவனியில் புனித ஜெயராக்கினி மாதா உருவம் பதித்த சொரூபம் தாங்கிய தேர்பவனியை பங்கு தந்தை புனிதப்படுத்தி பின்பு புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான MLA Siva அவர்கள் தேர்பவனியின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேர்பவனியை துவக்கி வைத்தார். மேலும் இந்த தேர்பவனியில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் மற்றும் சகோதரத்துவத்தை வளர்க்கும் விதத்திலும் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி திருவிழா வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஒதியம்பட்டு கொம்யூனியன் கிராம கிறிஸ்தவ பஞ்சாயத்து தலைவர் ஆதோனிஸ், நாட்டாமை எட்மண்ட், செயலாளர் ரோஜிநாதன், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர் ரோமோன் எலியாஸ், உபதேசியார் ராக் லியோதே மற்றும் இளைஞர்கள், பாடல் குழுவினர்கள், பக்த சபையினர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் வில்லியனூர் பகுதியில் திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுகவினர் கொண்டாட்டம். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் திமுகவினர் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் இன்று காலை 8 மணியளவில் வில்லியனூர் அண்ணா சிலை அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு திமுக அமைப்பாளர் சிவா மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன் உட்பட திமுக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், வர்த்தக அணியினர், விவசாய அணியினர் உட்பட பல்வேறு அணியினர்கள், திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பிரதான் மந்திரி இலவச கல்வீடு திட்டத்தின் கீழ் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 52 பயனாளிகளுக்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வீடு கட்டுவதற்கான ஆணையை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பிரதான் மந்திரி இலவச கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 52 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான நிதி உதவிக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு தொகுதி 10 கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் முதல் தவணையாக ஒரு நபருக்கு 1,20,000 ரூபாயும், இரண்டாம் தவணையாக 6 நபர்களுக்கு தலா 1,60,000 ரூபாயும், மூன்றாம் தவணையாக 38 நபர்களுக்கு தலா 70,000 ரூபாயும் மொத்தம் 48,60,000 ரூபாய் மதிப்பீட்டிலான ஆணையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயலர் ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், ஏரியா இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் முதல் முறையாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த அட்டவணை இன மாணவிக்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜானகிராமன். சுமை தூக்கும் கூலி தொழிலாளியான இவரது மகள் தீபஸ்ரீ தனியார் பள்ளியில் படித்து வருகிறார். அட்டவணை இனத்தை சேர்ந்த மாணவி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 497 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளார். இதனை அறிந்த ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மாணவியின் பெற்றோரை தொடர்பு கொண்டு அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அதன் பேரில் பெற்றோருடன் அலுவலகத்திற்கு வந்த மாணவிக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார். ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் கல்வி நிதி உதவி பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவியை அழைத்து பாராட்டு தெரிவித்திருப்பது இதுவே முதல் முறையாகும். முதலமைச்சர் ரங்கசாமியின் எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் IAS தேர்வில் வெற்றி பெற்று நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டுமென மாணவியை இயக்குநர் இளங்கோவன் வாழ்த்தினார். மேலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் மாணவியை ஊக்கப்படுத்த முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் முன்னிலையில் நிதி உதவி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இயக்குநர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் 2ஆம் ஆண்டு துவக்க விழா, விபத்து காப்பீடு திட்டம், உறுப்பினர் அட்டை வழங்குதல் உள்ளிட்ட முப்பெரும் விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சசிபாலன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்தார். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்க நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி முன்னிலை வகித்தார். இதில் விருந்தினர்களாக Karnataka commercial tax association Sivaji Rao, Gudalur Sait security Mubarak, Ooty Sait security Arokkiyanathan ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஈரோடு செல்வம், வேலு, சத்யராஜ், வேல்முருகன், வினோத், உத்தமன், முருகசாமி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சங்க நிர்வாகிகள் சரவணன், பாலசுப்பிரமணியம், சங்கர், ஜீவகன், பொன்னிக்கண்ணன், வீரமுத்து, தேவநாதன், பாஷா, பாபு, மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க தொகுதி நிர்வாகிகள் உட்பட தமிழ்நாடு, புதுச்சேரி அனைத்து ஓட்டுநர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மறைந்த KVK முன்னாள் சேர்மன் நந்தா ஜெயராமன் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை ஐயனார் கோவில் எதிரில் மறைந்த KVK முன்னாள் சேர்மனும் லாஸ்பேட்டை ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான கௌரவ தலைவரும் நிலவள வங்கி முன்னாள் துணைத் தலைவரும் நந்தா ஜெய ஸ்ரீதரன் மற்றும் நந்தா பூவராகவன் ஆகியோர்களின் தந்தையுமாகிய நந்தா ஜெயராமனின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு நந்தா ஜெயஸ்ரீதரன், நந்தா பூவராகவன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு அன்னதானம், நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை NR Congress மாநில நிர்வாகிகள், தொண்டர் அணியினர், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், லாஸ்பேட்டை தொகுதி பெருமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு தொகுதி திமுக சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி மற்றும் தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்தரபாதி தலைமையில் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் ஏகநாதன், மோகன், ஆனந்த், காளிதாஸ், ஸ்ரீனிவாசன், ஆனந்த், பால் பஞ்சாபி, விஜய், சரவணன், விஜய் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இந்திராநகர் திமுக சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் இந்திராநகர் தொகுதி திமுக சார்பில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva அறிவுறுத்தலின்படி இந்திராநகர் திமுக தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன், பொறுப்பாளர் காந்தி ஆகியோர் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கலைஞர் கருணாநிதிக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பிரபு, கோதண்டம், சுப்பிரமணியன், செல்லத்துரை, தேவநாதன், ஜெகதீஷ், பூபாலன், ராதாகிருஷ்ணன், பாலு, பாஸ்கர், ஜெகநாதன், ராஜா, பொற்செழியன், முத்து கங்காதரன் உட்பட இந்திரா நகர் தொகுதி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில செயலாளர் குமரன் அவர்களின் ஏற்பாட்டில் ராஜ்பவன் தொகுதி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பயனாளிகளுக்கு 4 சக்கர தள்ளுவண்டி, இளைஞர்களுக்கு கிரிக்கெட் பேட், கேரம் போர்டு, சாலையோர வியாபாரிகளுக்கு நிழற்குடை 50க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் மருதுபாண்டியன், செயலாளர் ராஜாராம், பிரித்தீஷ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்லஸ் ஜெரால்டு, செந்தில், சித்தானந்தன், முன்னாள் கவுன்சிலர் ராஜலட்சுமி, அலாரம் முரளி, மனோகர், மோகனசுந்தரம், தமிழ்ச்செல்வன், வசந்த் ஆகியோர் கலந்து கொண்டு நாராயணசாமி அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு அரசு பள்ளியில் மாணவர்களுக்கான இலவச சைக்கிள் மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கி சிறப்பித்தார் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரசு வழங்கும் மிதிவண்டி மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி, திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளி, கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளி, சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளி, செல்லிப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளி, திருவண்டார்கோவில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசு மூலம் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி மற்றும் நோட்டு புத்தகங்களையும் வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து கடந்த கல்வியாண்டில் பொதுத் தேர்வில் சாதித்த பள்ளி மாணவர்களையும் மாணவர்களை சிறப்பாக வழிநடத்திய ஆசிரியர்களையும் பொன்னாடை அணிவித்து கௌரவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பொதுத் தேர்வில் சாதித்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மாநில கழக அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழிகாட்டுதலின்படி தலைவர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை ஒட்டி புதுவை மாநில பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதி தலைமையில் தட்டாஞ்சாவடி தொகுதி தமிழ் அன்னை நகரில் கலைஞரின் திருவுருவப் படம் அலங்கரிக்கப்பட்டு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக உடன்பிறப்புகள் தொகுதி செயலாளர் ஆறுமுகம், மதிமாறன், காயத்ரி, தொகுதி இளைஞரணி அமைப்பாளர் மார்டின் ராஜ், கணேசன், ராஜசேகர், குடியரசு, பழனிசாமி, இளங்கோவன், வீரபாண்டியன், தமிழ்தாசன், சங்கர் பிரகாஷ், முத்து, ஆறுமுகம், கருணை தேவன், வினோத், ஷாம் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் அரசு சார்பில் படத்திற்கு முதல்வர், அமைச்சர்கள் மரியாதை, நலத்திட்ட உதவிகள் வழங்கி திமுகவினர் கொண்டாட்டம்.
கல்லூரி மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சி வகுப்புகள் புதுச்சேரி காவல்துறை ஏற்பாடு. வீட்டை அபகரித்து கொண்டு துரத்தி விடப்பட்ட முதியவர் மருமகளிடம் இருந்து வீட்டை மீட்டு தரக்கோரி டிஜிபியிடம் மனு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.